அமித்ஷா அவர்கள் ஐம்பத்தி ஆறு தொகுதிகள் வரை கேட்டதாக தெரிய வருகிறது. பெரியவர் ராமதாஸ் அவருக்கான தொகுதிகளை பிஜேபி பகிர்ந்து கொடுக்கும். அப்படின்னா என்ன பொருள்? நயினார் நாகேந்திரன் ஒரு அமைச்சர் ஆகிறார். மற்ற ரெண்டு அமைச்சர்கள் ஒருவர் பெண்ணாக இருப்பார். காங்கிரஸ் திமுகவை கைகழுவி விட்டால் திமுகவுக்கு இன்னொரு கட்சி தேவைப்படுகிறது, அது தேமுதிகவாக இருக்கும்.
கொல்கத்தால எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கையை போலவே தமிழகத்துல இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி தொடர்பான நிறுவனம் மீதும் அமலாக்கத்துறை பாயும் அப்படின்னு.
விஜயை நெருங்கி கொண்டிருக்கிறது காங்கிரஸ், வெற்றியை நெருங்கி கொண்டிருக்கிறது அதிமுக கூட்டணி.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. தமிழக தேர்தல் களம் சூடுபிடித்து வருகிறது. பரபரப்பான திருப்பங்களோடு தேர்தல் களம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு பலவீனமான கூட்டணி என்று பலராலும் சொல்லப்பட்டு வந்த அதிமுக கூட்டணி தமிழக என்டிஏ பலமாகிக் கொண்டே வருகிறது. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து பலமிக்க கூட்டணி, கட்டுக்கோப்பான கூட்டணி, இதை உடைக்க எவராலும் முடியாது என்று கருதப்பட்ட டிஎம்கே கூட்டணி அநேகமாக பிளவுபடும் போல தெரிகிறது. திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் விலகினாலும் விலகும் என்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு மத்தியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த புதன்கிழமை ஏழாம் தேதி இரவு அமித்ஷாவை தனியாக சந்தித்து பேசியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பேசியிருக்கிறார். அவர் கூட வேறு யாருமே இல்லை, மொழிபெயர்ப்பாளர் தவிர. அந்த மொழிபெயர்ப்பாளர் எடப்பாடி பழனிசாமியினுடைய நெருங்கிய உறவினர் ஒருவர், அவர் தான் மொழிபெயர்த்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேல கூட்டணி, தொகுதி பங்கீடு, பிஜேபியுடைய எதிர்பார்ப்பு என்ன, அல்ல எடப்பாடி அவர்களுடைய பதில் என்ன, இது எல்லாம் பரிமாறிக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுல என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, அமித்ஷா எடப்பாடி அவர்களுடைய சந்திப்பு நடந்த அந்த டைமிங், அதுக்கு முன்னாலதான் அன்புமணி ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமியை அவருடைய இல்லத்துக்கு சென்று சந்தித்து தமிழக என்டிஏவுக்குள் தான் இருப்பதை உறுதி செய்தார். இரண்டாவது முக்கியமான டெவலப்மெண்ட், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளுநர் இல்லத்துக்கு சென்று திமுக மீதான ஊழல் புகார் பட்டியலை கொடுத்தார். கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி அளவுக்கு டிஎம்கே ஊழல் புரிந்திருக்கிறது அப்படிங்கிறத சுட்டிக்காட்டி அதற்கான பிரேக்கப்ஸ with all evidence Edappadi Palaniswami அவர்கள் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியிடம் கொடுத்திருந்தார். ஆக்சுவலா இந்த ரெண்டுனுடைய பின்னணியில அதுக்கு அடுத்தாப்புல மிக முக்கியமான ஒரு உடன் விளைவாக அவர் டெல்லிக்கே சென்று அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசினார். நைட்டு நடந்த சந்திப்பு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நடந்திருக்கிறது. அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசினாங்க, எக்ஸாக்டா என்ன பேசினாங்க, இது உண்மையிலே அந்த ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கொண்டார்கள் என்பது தொடர்பாக மீடியாக்கள்ல, சோசியல் மீடியாஸ்ல வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே யூக செய்திகள் தான், அல்ல சந்தேகம் இல்லை. சில நேரத்துல என்ன செய்வாங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்ற லீடர்ஸே சில விஷயங்களை வேண்டுமென்றே கசிய விடுவார்கள். அவங்களே வெளியில வந்து பிரஸ்ல சொல்ல மாட்டாங்க, ஆனா சில விஷயத்தை கசிய விடுவாங்க. அது எதுக்காகனா ஃபீலர் விட்டு பார்ப்பாங்க. இது அரசியல்ல ரொம்ப சகஜமான விஷயம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கும், அது சம்பந்தப்பட்டவங்க நேர்ல சொல்லியிருக்க மாட்டாங்க, ஆனா ஊடகங்கள்ல அது அப்படியே ஒரு சுத்து சுத்திக்கிட்டே இருக்கும். அது எதுக்காக அப்படின்னா, இது பட்ட ரியாக்ஷன்ஸ் எப்படி வருது, என்ன விதமா புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் பார்ப்பாங்க. இப்போ அதே போல லேசாக கசிந்து வந்திருக்கக்கூடிய சில முக்கிய தகவல்களை, எனக்கு கிடைச்ச தகவல்களை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னன்னா, அன்னைக்கு அமித்ஷாவுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இடையிலான சந்திப்பின் போது அமித்ஷா சில விஷயங்களை வலியுறுத்தி இருக்கிறார். அதுல என்ன அப்படின்னா, வருகிற தேர்தலில் எப்படியும் நாம் ஜெயிப்போம், ஜெயிப்பது உறுதி. அந்த ஜெயித்து உங்களுடைய தலைமையில் அமைச்சரவை அமைகிற போது உங்கள் அமைச்சரவையில் பிஜேபிக்கு மூன்று அமைச்சர்கள் பதவி தரப்பட வேண்டும் அப்படிங்கிறத அமித்ஷா வலியுறுத்தியதாக தெரிகிறது. அதற்கு எதிர்வினையாற்றிய எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை சுட்டி காட்டி இருக்கிறார். பொதுவா கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற கான்செப்ட் தமிழ்நாட்டுல எடுபடாது. குறைந்தபட்சம் இதை வந்து நம்ம தேர்தல் வரைக்கும் நம்மளுடைய பிரச்சாரத்திலேயோ மற்ற இதுலயோ வெளிப்படையாக பேசாமல் இருப்பது நல்லது. முதல்ல ஜெயிப்போம், ஜெயிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நாம நமக்குள்ளே எடுத்துக்கிற முடிவு தானே, அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆந்திர பிரதேசத்தை அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். ஆந்திரால வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போதோ மக்களை சந்தித்து ஓட்டு கேட்கிற போதோ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அது கூட்டணி ஆட்சியாக அமையும், அதுல வந்து பிஜேபிக்கு இவ்வளவு சீட் தருவோம், மற்றதுக்கு இவ்வளவு சீட் தருவோம்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு எங்கேயும் பிரச்சாரம் பண்ணல. ஆனால் ஜெயிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இத்தனைக்கு அவருக்கே டூ தேர்ட் மெஜாரிட்டியோட லேண்ட்ஸ்லைடு விக்டரி கிடைச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து கூட்டணி கட்சிகளை தன்னுடைய அமைச்சரவையில் சேர்த்து கொண்டார். இது நடந்திருக்கு. அதே போல நாம நமக்குள்ள பேசிக்கலாம், அதை நமக்குள்ள சுமூகமாவே பேசி சரியான ஒரு முடிவுக்கு வரலாம், ஆனால் இதை பகிரங்கப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான விஷயத்தையும் சுட்டி காட்டி இருக்கிறார். அது என்ன அப்படின்னா, இப்பவே வந்து ஸ்டாலின் என்ன சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்னு பாருங்க. நாளை எதிர்காலத்தில் அமைவது அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் ஆளப்போவது பிஜேபியாக இருக்கும்னு அவர் சொல்ல தொடங்கி இருக்கிறார். இதை வந்து ஒரு நேரட்டிவ் மாதிரி டிஎம்கே செட் பண்ணி தமிழ்நாடு முழுக்க கொண்டு போனால் அது நமக்கு ஒரு பிரச்சனையாக மாறும். இன்னும் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு தமிழக மக்கள் தயாராகவில்லை, அவர்களுடைய மனநிலை இன்னும் தயாராகவில்லை. பட் அதுக்காக கூட்டணி ஆட்சி கூடாதுன்னு சொல்லல. அந்த சம்பந்தமா நாம நமக்குள்ள ஒரு முடிவெடுத்துப்போம், ஆனால் பகிரங்கப்படுத்த வேண்டாம். தேர்தல் வரைக்கும் வெளியில சொல்லாமல் இருப்போம். ரிசல்ட் வந்து நம்ம நமக்குள்ள பேசி முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவிடம் தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வருகின்றன. இது ஒண்ணு. இப்ப மூன்று அமைச்சர்கள் வரை பிஜேபிக்கு கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்கிறார் இல்லையா? இப்ப அந்த மூன்று அமைச்சர்கள் பதவி கொடுக்கப்படுகிற பட்சத்தில் திட்டவட்டமாக நயினார் நாகேந்திரன் ஒரு அமைச்சர் ஆகிறார். மற்ற ரெண்டு அமைச்சர்கள்ல ஒருவர் பெண்ணாக இருப்பார். இதெல்லாம் கசிந்து இருக்கக்கூடிய தகவல். சோ இதுல இருந்து கிடைக்கிற முக்கியமான டேக்கவே என்ன அப்படின்னா, பிஜேபியினருக்கு அமைச்சர் பதவி தர வேண்டும் அப்படிங்கிற அமித்ஷா கோரிக்கையை எடப்பாடி பழனிசாமி நிராகரிக்கவில்லை. அதற்கு எதிர்மறையாக அவர் எதுவும் சொல்லல. இந்த விஷயத்தை பகிரங்கப்படுத்த வேண்டாம், நாம் நமக்குள்ள வச்சுப்போம், ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது ஒண்ணு. இரண்டாவது, பிஜேபி சார்பில் ஐம்பது தொகுதிகளுக்கும் மேலாக கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது அமித்ஷா அவர்கள் ஐம்பத்தி ஆறு தொகுதிகள் வரை கேட்டதாக தெரிய வருகிறது. ஐம்பத்தி ஆறு தொகுதினா அது வந்து பிஜேபிக்கு, அப்புறம் ஜி கே வாசன், அதற்கு பிறகு டிடிவி தினகரன், ஓபிஎஸ், அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பெரியவர் ராமதாஸ், இவர்களுக்கெல்லாம் சேர்த்து மொத்தமா ஐம்பத்தி ஆறு தொகுதிகளை எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, அதை நாங்க எப்படியோ அதை வந்து பிரிச்சு மற்றவங்கள்ட்ட கொடுத்துக்கிறோம், அந்த பொறுப்பை நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லி அமித்ஷா கூறியிருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, பெரியவர் ராமதாஸ கூட இன்க்ளூட் பண்ணி அமித்ஷா அவர்கள் கேட்டிருக்கிறார். ஆனால் இந்த டாக்ஸ்ல தேமுதிக இடம்பெறவில்லை. தேமுதிகவுக்கு நாங்க பார்த்து கொடுத்துக்கிறோம்னு அமித்ஷா எதுவும் சொல்லல. இன்னும் அந்த அந்த நெகோசியேஷன் டேபிள்ல தேமுதிக பத்தி யாரும் பேசல. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தேமுதிக என்ன செய்ய போகிறதுன்னு எதுவும் சொல்லல. நான் நினைக்கிறேன் இன்னைக்கு அவங்களுடைய மாநாடு நடக்கிறது. மாநாட்டினுடைய அவுட்கம் பார்த்துட்டு நம்ம பேசிக்கலாம்னு அவங்க நினைச்சிருக்கலாம். ஏன்னா தேமுதிக எப்படின்னா ஒரு கொள்கை பிடிப்போ ஒரு நிலையான உறுதிப்பாடோ இல்லாத ஒரு கட்சி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த காட்சி பல பேருக்கு, குறிப்பா அரசியல உன்னிப்பா கவனிக்கிற அத்தனை பேருக்கும் நினைவில் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏடிஎம்கே லீடர்ஷிப்போட தொகுதி பங்கீடு தொடர்பாக கையெழுத்து போடுறதுக்கு நட்சத்திர ஹோட்டலுக்கு பிரேமலதாவும் சுதீஷும் வந்திருக்காங்க. அதே டயத்துல, அதே அந்த அந்த ரியல் டயத்துல தேமுதிகவுடைய சில முக்கியமான ஆபீஸ் பேரர்ஸ் தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு துரைமுருகன் வீட்டுக்கும் போயிருந்தாங்க. இதை துரைமுருகனே மீடியாவை கூட்டு போட்டு கொடுத்தாரு, இந்த மாதிரி வந்திருக்காங்க, அங்க கையெழுத்து போடுறேன்னு ஏடிஎம்கே பக்கம் போயிட்டு இங்க எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தினேன்னு வர்றாங்க அப்படின்னு சொல்ல, உடனே மீடியா பர்சன்ஸ் அந்த தேமுதிக நிர்வாகிகளை துரத்திட்டு கேள்வி கேட்க போக அவங்க விழுந்தடிச்சுட்டு போனாங்க. சோ ஒரே நேரத்துல எல்லா பக்கமும் கதவை திறந்து வைக்கக்கூடிய பழக்கம் தேமுதிகவுக்கு உண்டு. விஜயகாந்த் இருந்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் நடந்ததில்லை. அதற்கு பிறகு அதனுடைய எத்திக்ஸ் அவ்வளவுதான். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, டிஎம்கே கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் அநேகமாக விலகிவிடும் போல தெரிகிறது. இப்ப விஜய் வந்து ஜனநாயகன் படம் தொடர்பாக ஒரு முக்கியமான நெருக்கடியை எதிர்கொண்டிருக்கிறார். இந்த டயத்துல காங்கிரஸ்காரங்க அத்தனை பேரும் விஜய்க்கு ஆதரவாக, ஜனநாயகன் திரைப்படத்துக்கு ஆதரவாக பதிவிட்டு கொண்டு வருகிறார்கள். அப்படின்னா கிட்டத்தட்ட என்டையர் தமிழ்நாடு காங்கிரஸ் மூடே இன் ஃபேவர் ஆஃப் விஜய்னு இருக்கு. இப்ப டிஎம்கேக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒருவேளை காங்கிரஸ் விஜயுடன் போவதுன்னு முடிவெடுத்து மூவ் பண்ணிட்டா அப்ப அதை காம்பன்சேட் பண்றதுக்கு என்ன பண்றது? அப்பனா அந்த இடத்துல தேமுதிக கொண்டு வரலாமான்னு அவங்க நினைக்கிறாங்க. சோ இதன் மூலமா இப்ப தேமுதிகவுக்கு ஒரு பெரிய கிராக்கி ஏற்பட்டு இருக்கிறது, மவுசி ஏற்பட்டு இருக்கிறது. ஆர்கானிக்கா அதனுடைய ஸ்ட்ரென்த் ஒண்ணுமே கிடையாது, வெறும் அரை பர்சன்ட் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல டிடிவி தினகரனோட கூட்டணி வைத்து அது கிட்டத்தட்ட அறுபது தொகுதிகளில் போட்டியிட்டு பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் தான் அது வாக்குகளை பெற்றது. அதோட ஒரிஜினல் ஸ்ட்ரென்த் அவ்வளவுதான். ரொம்ப அதிகபட்சம் ரவுண்டா சொல்றோம்னா ஒரு சதவீதம் இருக்கலாம், அதுக்கு மேல போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் இப்ப காங்கிரஸ் திமுகவை கைகழுவி விட்டால் திமுகவுக்கு இன்னொரு கட்சி தேவைப்படுகிறது, அது தேமுதிகவாக இருக்கும். அப்ப இதன் மூலமாக தேமுதிகவுக்கு பேரம் பேசும் திறன் திடீரென்று அதிகரித்திருக்கிறது. இப்ப என்டிஏ பார்த்து அவங்க சொல்லுவாங்க, தமிழ்நாடு என்டிஏ பார்த்து, இந்த பாருங்க டிஎம்கே என்னை கூப்பிட்டு தான் இருக்காங்க, வந்தால் என்னென்ன பண்றேன் அப்படின்னு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அதுக்கு மேல நீங்க பண்றதா இருந்தாலும் உங்களை கன்சிடர் பண்றேன், இல்லாட்டி முடியாது சாரி அப்படிங்கிற மாதிரி போகும். இந்த இனிமே அந்த டோன்ல தான் போகும்.
அதனாலதான் அமித்ஷா எடப்பாடியார் அந்த மீட்டிங்ல தேமுதிக பற்றி ரொம்ப விவாதிக்கப்படவில்லை அப்படின்னு தெரிகிறது. ஏன்னா நமக்கு வர்ற தகவல்ல தேமுதிகவை பற்றி அவங்க விவாதிச்சதா ஒண்ணுமே வரல. ஆனால் மற்றதெல்லாம் பேசியிருக்காங்க. இந்த டாக்ஸ்ல நான் பார்க்கிற ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பெரியவர் ராமதாஸ் அவர்களுக்கும் சேர்த்து பிஜேபி தொகுதிகளை கேட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி. இதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப அன்புமணி ராமதாஸுக்கான தொகுதிகளை அதிமுக பகிர்ந்து கொடுத்து விடும். அது அன்புமணி ராமதாஸுக்கு அதிமுகவுக்கு இடையிலான விஷயம். ஆனால் பெரியவர் ராமதாஸ் அவருக்கான தொகுதிகளை பிஜேபி பகிர்ந்து கொடுக்கும். அப்படின்னா என்ன பொருள்? பெரியவர் ராமதாசும் தமிழக என்டிஏவுக்குள் வருகிறார் என்று பொருள். இதை நான் பல காணொலியில சொல்லியிருக்கேன், அதே போல பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்னால பிஜேபியுடைய டாப் லெவல் லீடர்ஷிப்ல இருந்து ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு அறிவுரை கூறப்பட்டது. உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் இடையிலான பிரச்சனை உங்களது பிரச்சனை, அதுக்குள்ள நாங்க வரப்போறது இல்லை. ஏன்னா அந்த பிரச்சனையுடைய தன்மையை பார்க்கிற போது அது அரசியல் ரீதியானதாக எங்களுக்கு படவில்லை, அதை தாண்டி சில விஷயங்கள் இருக்கின்றன. இது அரசியல் ரீதியா இருந்தால் என்னைக்கோ சால்வ் ஆயிருக்கும். ஆனா இன்னமும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த அரசியலை தாண்டின வேற சில விஷயங்கள் இருப்பதாக நாங்கள் உணர்கிறோம். எனவே உங்களுடைய பிரச்சனைக்குள் நாங்கள் தலையிட விரும்பவில்லை. அது எப்போது வேண்டுமானால் நீங்கள் உங்களுக்குள் பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கிடையே இருக்கிற பிரச்சனையை கூட்டணிக்குள் கொண்டு வந்து விடாதீர்கள். நீங்க வந்து ஒரு கூட்டணியிலையும் உங்களுடைய மகன் இன்னொரு கூட்டணியிலும் இருந்தால் கடைசியில பாமகவுடைய ஓட்டே அந்த ஓட்டே முழுமையாக உங்கள் இரண்டு பேருக்கும் கிடைக்காமல் போய்விடும். இது ஏக காலத்தில் இரண்டு பேருக்குமே நஷ்டம். அதனால உங்களுக்குள்ள எத்தனை பிரச்சனை இருந்தாலும் நீங்க ரெண்டு பேருமே ஒரே கூட்டணிக்குள்ள வாங்க, உங்களுக்கான தொகுதிகளை நாங்கள் பெற்றுத் தருகிறோம். அன்புமணி ராமதாஸ் அவருக்கான தொகுதி அதிமுகவிடமிருந்து பெற்றுக்கொள்ளட்டும். பட் ஒரே கூட்டணில வாங்க. நீங்க வந்து ஒவ்வொரு செங்கலா எடுத்து வச்சு இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற கட்சியை உருவாக்கி இருக்கீங்க. கடைசியில அதை நீங்களே சிதைக்க கூடாது. இப்போ உங்களுக்கான அந்த கோர் ஓட்ஸ் அது செதஞ்சு உங்களுக்கு கொஞ்சம் அன்புமணிக்கு கொஞ்சம்னு போச்சுன்னா யாருக்கு லாபம்? முதல்ல யாருக்கு வேணாலும் லாபம் போட்டும், முதல்ல உங்க ரெண்டு பேருக்கு லாபம் கிடையாது, உங்களுக்கு நஷ்டம். அதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே உங்களுடைய பிரச்சனைக்குள் நாங்கள் வரவில்லை. ஆனால் நீங்கள் இரண்டு பேருமே தனித்தனியாகவோ அல்லது சேர்ந்தோ தமிழக என்டிஏவுக்குள் வர வேண்டும், இது எங்களது விருப்பம் அப்படின்னு சொல்லி பிஜேபியுடைய டாப் லீடர்ஷிப் நம்பர் ஒன் அவர் ராமதாஸ் அவர்களுக்கு பிரத்யேகமாக அறிவுறுத்தி இருந்தார். அந்த அடிப்படையில தான் ராமதாஸ் அவர்களுக்கும் சேர்த்து அமித்ஷா அவர்கள் தொகுதிகள் கேட்டிருக்கிறார். ஸோ மொத்தம் பிப்டி சிக்ஸ்ன்னு கேள்விப்படுறேன். இதுவும் கசிந்து வருகிற தகவல். என்னால அக்சஸ் பண்ண முடிஞ்ச தகவலை பேஸ் பண்ணி தான் சொல்றேன். இப்ப நான் சொல்றது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் நான் கிளைம் பண்ண முடியாது.
உண்மையிலே என்ன பேசினாங்கிறது அமித்ஷாவுக்கு தான் வெளிச்சம், எடப்பாடியாருக்கு தான் வெளிச்சம், அப்புறம் கூட இருந்த மொழிபெயர்ப்பாளருக்கு தெரியும். மற்றபடி இந்த கசிந்து வருகிற தகவல் அப்படிங்கிறது எல்லாம் இந்த ரெண்டு சோர்ஸ்ல ஏதோ ஒரு சோர்ஸ் சில பர்பஸுக்காக கசிய விடுகிற தகவல். இந்த கசிய விடுகிற தகவலுமே நூறு சதவீதம் உண்மையா இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். பட் மோரார்லஸ் அது ஃபேக்சுவலா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அமித்ஷாவிடம் எடப்பாடியார் பகிர்ந்து கொண்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஆளுநரிடம் அவர் கொடுத்த புகார் பட்டியல். அதாவது டிஎம்கே துறை வாரியாக ஊழல் செய்திருக்கிறது, அந்த ஊழலின் மொத்த மதிப்பு ரூபாய் நான்கு லட்சம் கோடி அளவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஊழல் பட்டியல் கொடுத்திருந்தார். அந்த ஊழல் பட்டியலை ஒரு புத்தக வடிவத்திலேயே ஆளுநரிடம் எடப்பாடியார் சமர்ப்பித்திருந்தார். அதை வந்து அவர் அமித்ஷாவிடம் சொல்லியிருக்கிறார். அந்த புத்தகத்தினுடைய ஒரு காப்பியையும் அவர் கொடுத்திருக்கிறார் அமித்ஷாட்ட. சோ இந்த ஊழலை மையமாக வைத்து நீங்க வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நம்முடைய தேர்தல் பிரச்சார காலத்தில் இவர்களுடைய ஊழல் தொடர்ந்து மேடைகளில் பேசப்பட வேண்டும். நாம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது இது எல்லாத்தையும் எவிடன்ஸோடு நான் கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னதோட இன்னொரு முக்கியமான விஷயத்தை அவர் சுட்டி காட்டி இருக்கிறார். ஏற்கனவே டிஎம்கே மினிஸ்டர்ஸ் பலர் மேல அமலாக்கத்துறை வழக்கு தொடுத்திருக்கிறது. நிறைய வழக்குகள் அப்படியே இருக்கின்றன. ஆனா அதெல்லாம் அப்படியே இப்ப எங்க இருக்குன்னே தெரியல, எல்லாமே அமைதியா இருக்கு. சோ அமலாக்கத்துறை டிஎம்கே மினிஸ்டர்ஸ் மேல போட்ட வழக்குகளை மீண்டும் தூசி தட்டி அதற்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்பதை எடப்பாடியார் அமித்ஷாவிடம் வலியுறுத்தி இருக்கிறார். அநேகமா இப்ப யார் யார் மேலெல்லாம் வழக்கு இருக்கோ அந்த டிஎம்கே மினிஸ்டர்ஸ்ல அந்த வழக்குகள் மீண்டும் உயிர் பெறும் அப்படின்னு தெரிய வந்திருக்கிறது. இது வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வேற ஒரு சோர்ஸ்ல இருந்து எனக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான தகவல். இப்ப நேற்றுக்கு கொல்கத்தால என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதாவது ஐபேக் நிறுவனத்தினுடைய முக்கிய தலைவரும் அதே நேரத்துல திரிணாமுல் காங்கிரசினுடைய ஐடி விங்கினுடைய தலைவருமான பிரதீக் ஜெயின் அப்படிங்கிற ஒரு வீடு உள்பட பத்து இடங்களில் அமலாக்கத்துறை சோதனையிட்டது. அது ஆக்சுவலா ஒரு பர்டிகுலர் நிலக்கரி சுரங்க ஊழல் தொடர்பான சோதனை, இது அமலாக்கத்துறை நடத்தியது. அப்போ இந்த பிரதீக் ஜெயின் வீட்டுல சோதனை நடத்தப்பட்டப்போ மத்தியானம் ஒரு மணி வாக்குல மம்தா பானர்ஜி அங்க டேரிங்கா உள்ள வந்தாங்க. உள்ள வந்த மம்தா பானர்ஜி அங்க இருக்கிற மின்னணு சாதனங்கள் உள்பட பல்வேறு ஆவணங்களை கடகட எடுத்துட்டு போயிட்டாங்க. அதே போல அந்த ஐபேக்கினுடைய நிறுவனத்துக்கும் அவர் சென்றார். சென்று அங்கிருந்து ஆவணங்களை காவல்துறையினர் மூலம் அவர் எடுத்து சென்றிருக்கிறார். இவ்வளவும் நடந்திருக்கு. இதுல என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, இந்த ஐபேக் நிறுவன தலைவரான பிரதீக் ஜெயின் வீட்லையும் அலுவலகங்களையும் சோதனை நடந்திருப்பது. இந்த ஐபேக் நிறுவனத்திட்ட அவங்க தங்களுடைய ஐடி விங் ஒர்க்கை மம்தா பானர்ஜி அவுட் சோர்ஸ் பண்ணியிருந்தார். ஸோ திரிணாமுல் காங்கிரஸ் சேர்ந்து அவுட் சோர்ஸ் பண்ணப்பட்ட ஒர்க்கை பிரதீக் ஜெயின் செய்து கொண்டிருந்தார். இப்போ அவர் மேல நிலக்கரி ஊழல் தொடர்பான ஒரு வழக்கு, ஆக்சுவலா அந்த வழக்குல நேரடியாக சம்பந்தப்பட்டது அபிஷேக் பானர்ஜி. அந்த விசாரணையில பிரதீக் ஜெயினுடைய பேரும் அடிபடுகிறது. அதனால பிரதீக் ஜெயின் வீட்லயும் அலுவலகத்துல சோதனை நடந்தது. அப்பதான் மம்தா பானர்ஜி உள்ள புகுந்து பல்வேறு ஆவணங்களை எடுத்து சென்றிருக்கிறார். எதுக்கான இண்டிகேஷன்னா, தமிழகத்துல இருக்கக்கூடிய இது போன்ற ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி தொடர்பான நிறுவனம் மீதும் அமலாக்கத்துறை பாயும் அப்படின்னு நான் கேள்விப்படுறேன். அது அநேகமா பிப்ரவரி முதல் வாரமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. சோ கொல்கத்தால ஐபேக் நிறுவன தலைவர் மீது எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கையை போலவே ஒரு நடவடிக்கை தமிழகத்தில் இருக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் மீதும் அந்த நிறுவன தலைவர் மீதும் எடுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. அந்த நடவடிக்கை பிப்ரவரி முதல் வாரத்துக்குள் இருக்கும் என்றும் ஒரு முக்கியமான சோர்ஸ்ல இருந்து நான் கேள்விப்பட்டேன்.
சரி, இந்த சூழ்நிலையில இப்போ ஏடிஎம்கே பிஜேபிக்கு இடையிலான ஒரு டயலாக் போய் கொண்டிருக்கிற நிலையில எடப்பாடியார் அவர்களே அமித்ஷாவை சந்தித்து தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையில உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில டிஎம்கே ஃப்ரண்ட்ல எப்படி இருக்கு அதை பார்க்கணும்ல. டிஎம்கே ஒரு மிகப்பெரிய அச்சத்தில் இருக்கிறது. எங்கேயாவது காங்கிரஸ் தன்னை விட்டு போய்விடுமோ என்கிற பயத்தில் இருக்கிறது. அந்த பயத்துக்கான அடிப்படை காரணம் சிறுபான்மையினர் வாக்குகள். விஜய் கட்சி ஆரம்பித்திருக்கிற காரணத்தினால கிறிஸ்டியன்ஸ் பெருவாரியா விஜயை நோக்கி போயிருவாங்க அப்படின்னு டிஎம்கே பயப்படுகிறது. ஆனால் அதே நேரத்துல முஸ்லிம்ஸ் இன்டாக்டா நம்மோட தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஆறுதலும் திமுகவுக்கு இருக்கிறது. ஆனால் ஒருவேளை காங்கிரஸ் விஜய் பக்கம் போயிட்டா முஸ்லிம் ஓட்ஸ் விஜய் பக்கம் போய்விடும். அப்போ எந்த முயற்சியும் இல்லாமல் தேர்தலுக்கு தேர்தல் ஓசியாக கிடைத்து வருகிற பத்து சதவிகித சிறுபான்மையினர் வாக்குகள் முற்றாக திமுகவுக்கு இல்லாமல் போய்விடும். எடுத்த எடுப்புலேயே ஒரு கட்சிக்கு ரெகுலரா கிடைச்சிட்டு வர்ற டென் பர்சன்ட் ஓட்டு இல்லாமல் போச்சுன்னா என்ன? பல தேர்தல்ல வெறும் ஒரு சதவீத வாக்கு மொத்த ஃபார்ச்சுனையே மாற்றிவிடும். ரெண்டாயிரத்தி இருபது பீகார் தேர்தல்ல Just point two percent votes மொத்த ஃபார்ச்சுனையை மாற்றி மீண்டும் நிதிஷ்குமாரை முதல்வராக்கியது, தேஜஸ்வி யாதவை எதிர்கட்சி தலைவராக்கியது. அப்படிங்கிறப்போ டென் பர்சன்ட் ஓட்டு காணாம போச்சுன்னா அது உருவாக்கக்கூடிய விளைவு இருக்கு பாருங்க, அரசியல் விளைவு அது ரொம்ப ரொம்ப கடுமையானதாக இருக்கும். திட்டவட்டமா டிஎம்கே ஆட்சிக்கே வர முடியாது. அதுக்கப்புறம் அதிருப்தி வாக்குகள் வேற. இந்த ஐந்தாண்டுகள் டிஎம்கே உண்மையை சொன்னா ஆட்சியே செய்யல, வெறும் தோற்றத்தை உருவாக்கி கொண்டே இருந்தார்கள். காட்சி ஊடகங்களை ஃபுல்லா தன்னுடைய ஊடகங்கள் போல எப்படியோ கரெக்டா கரெக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. எந்த காட்சி ஊடகத்திலிருந்து திமுக பற்றின திமுக ஆட்சியை பற்றிய விமர்சனமே வராதபடி பார்த்து கொண்டார்கள். ரொம்ப ரொம்ப மோசமான சந்தர்ப்பத்துல கூட திமுகவுக்கு எதிரான ஒரு விவாதம் கூட ஒரு காட்சி ஊடகத்துல கிடையாது. அவ்வளவு தூரம் தெளிவா கரெக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. சோ இவ்வளவெல்லாம் செஞ்சு வெறும் தோற்றத்தை உருவாக்குகிற ஆட்சியாக மட்டுமே இருந்ததே ஒழிய மக்களுக்கு நேரடியாக நன்மை செய்த ஆட்சியாக இது இல்லை. இதை மக்கள் உணர்ந்திருக்கிறார். நம்மளே களத்துல பார்க்கிறோம். இதுக்கு முன்னால வடமண்டலத்துல வட மாவட்டங்களில் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் அப்படிங்கிறது தொடர்பா ஜேவிசி ஸ்ரீராமோட சேர்ந்து நாம வந்து ஒரு நேரடி கள ஆய்வை உங்களுக்கு முன்னால பிரசன்ட் பண்ணோம். இல்ல மக்கள் என்ன சொன்னாங்கிறத நீங்களும் பார்த்தீங்க. அந்த ஒரு பெண்ணிட்ட ஜேவிசி ஸ்ரீராம் கேட்டிருப்பாரு, ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்கல்ல? ஆமா வாங்குறோம். அப்பெல்லாம் உங்க ஓட்டு டிஎம்கேக்கு தானே? அதெல்லாம் கிடையாதுங்க, இந்த தடவை பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் நாங்க வந்து மாற மாட்டோம். இப்படி அந்த பெண் சொன்னார்.
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா? ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, வருது. அப்ப திமுக தானே போடுவீங்க? இல்ல நான் அதிமுக தான் போடுவேன்.
பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பொங்கல் கொடுத்தாங்கன்னா
அப்பயும் போட மாட்டோம், காசு வாங்கி போட மாட்டோம்.
அதுதான் நானும் சொல்றேன். இப்ப இந்த எலெக்ஷன் கோசம் தான் இப்ப எல்லாமே நடக்குது தவிர எலெக்ஷன் முடிஞ்சுட்டா ஒண்ணுமே இப்ப.
உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்துங்களா? ஆனா ரெட்டையிலே நீங்க திமுகவா?
ரெட்டையில தான், யாரு வந்தாலும் அதை அழிக்கவே முடியாது.
இந்த மாதிரியான ஒரு டோன் வர்ற டயத்துல மூவாயிரம் ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் டிஎம்கே கவர்மெண்ட் இருந்து வருது பொங்கல் பரிசாக. அப்படின்னா இதோட பொருள் என்ன? மூவாயிரம் கொடுத்தாலும் மக்கள் மயங்க மாட்டார்கள் என்பது, பத்தாயிரம் கொடுத்தாலும் மாற மாட்டோம் என்று அந்த பெண் சொன்னார். யோசிச்சு பார்க்கணும். அப்படின்னா என்ன ஒரு ஆழமான டோன் இது, மக்கள்கிட்ட எப்படி ஒரு மைண்ட் செட் உருவாகி இருக்கு அப்படின்னு. அதனால அதிருப்தி பரவலா இருக்குங்கிறத டிஎம்கே உணர்ந்து இருக்கிறது. தன்னை விட்டு காங்கிரஸ் போய்விடுமோ என்கிற அச்சத்தில் திமுக இருக்கிறது. இந்த நிலையில காங்கிரஸால திட்டவட்டமான முறையில இன்னமும் முடிவெடுக்க முடியவில்லை. விஜயோட கைகோர்ப்பதுங்கிறது புத்திசாலித்தனமான ஒரு முடிவா இருக்குமா? ஏதாவது எமோஷனலா ஒரு முடிவை எடுத்து நம்ம மாட்டிக்கவும் கூடாது. இதுவரைக்கும் டிஎம்கேயோட கூட்டணி வச்சு சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்கோம். இந்த ஒரு சக்சஸ் விஜயோட கைகோர்த்து கிடைக்குமா?
விஜய் அப்படிங்கிற ஒரு அன்டெஸ்டட் மெட்டீரியல், பெருசா கூட்டம் வருது, பல பேர் அவ்வளோ பர்சன்டேஜ் வரும் இவ்வளோ பர்சன்டேஜ் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அவருக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் கிடைக்கும் உறுதியா தெரியாது. வர்ற தேர்தல் வந்தா தான், தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வர்றப்ப தான் அவருக்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரங்களே உருவாகும். அப்படிங்கிறப்போ ஒரு அன்டெஸ்டட் மெட்டீரியலாக இருக்கக்கூடிய விஜயை நம்பி நம்ம களத்துல இறங்கலாமா? இப்படி ஆயிரத்தி எட்டு கேள்விகள். இப்போ எனக்கு தெரிய ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நடந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி கேட்டுக்கொண்டதன் பேரில் தமிழகத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான எம்பி, மிக முக்கியமான ஒரு சிஃபாலஜிஸ்ட், அதாவது கருத்து கணிப்பு நிபுணர்த்த அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி வைத்தால் என்ன விளைவுகளை உருவாக்கும், அதனால அரசியல்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, காங்கிரசுக்கு கிடைக்கிற நன்மை என்ன, தீமை என்ன, இது எல்லாத்தையும் பத்த ஒரு டோட்டல் அனாலிசிஸ் ஒண்ணு எங்களுக்கு கொடுங்க. அதை நான் வந்து ராகுல் காந்திகிட்ட இம்மிடியட்டா நான் சப்மிட் பண்ணணும். ஏன்னா ராகுல் காந்தி விரைவிலேயே ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அதை ஒட்டித்தான் அவர் வந்து தமிழகம் வர இருக்கிறார் அப்படின்னு கேட்டு கொண்டிருக்கிறார். இப்போ அந்த எம்பி கைக்கு ப்ராப்பரா ரிப்போர்ட் போயாச்சு. அது வந்து டோட்டலா இன்ஃபோகிராபிக்ஸோட பக்காவா ஒரு ரிப்போர்ட் போயிருக்கு. அதாவது தவெகவுடன் காங்கிரஸ் கைகோர்த்தால் என்ன நடக்கும், என்னென்ன நடக்காது, அப்படி கைகோர்த்தால் ஏற்படக்கூடிய பலம் என்ன, பலவீனம் என்ன, வாய்ப்புகள் என்ன, தோல்வி என்னென்ன, எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா புட்டு புட்டு வைக்கக்கூடிய நான்கு பக்க அறிக்கை அந்த எம்பியிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த எம்பியும் அதை வந்து ராகுல் காந்தியிடம் சமர்ப்பித்து விட்டதாக நாம் கேள்விப்படுகிறோம். இப்ப இது எல்லாத்தையும் சமிங்க பண்ணி பார்த்தால் விஜயை நெருங்கி கொண்டிருக்கிறது காங்கிரஸ், வெற்றியை நெருங்கி கொண்டிருக்கிறது அதிமுக கூட்டணி. இப்படி புரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.